சமீப காலமா விவாகரத்தினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. அதற்கு அவர்கள் வைக்கும் காரணங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அதே போல சமீபத்துல ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, என்னுடைய மனைவி ரொம்ப அதிகமாக பேசுறாங்க, எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காரு. என்னதான் நடந்துச்சு விரிவா பார்க்கலாம் வாங்க. மத்திய பிரதேசத்துல கணவன் தன்னுடைய மனைவி அதிகமாக பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சு விவாகரத்து கேட்ட விவகாரம் தற்பொழுது பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இருவருக்கும் திருமணமாகி கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலாகி இருக்கு. கணவன் ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய மனைவி சொந்தமா ஒரு பியூட்டி பார்லர் ஒன்று ரன் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இவர்கள் இருவருக்குமே மூன்று வயதுல ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. இவர்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு சுமூகமா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல கணவனுக்கும் கணவன் வீட்டை சார்ந்தவர்களுக்கும் என்ன தோன்றிருக்கு அப்படின்னா, இந்த பெண் அதிகமாக பேசுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேல தோன்றிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது தொடர்பான நிறைய பிரச்சனைகள் இருவருக்குமே தொடர்ந்து எழுந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல கணவன் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவர்கள் மீது புகார் அளிச்சிருக்காரு. இது தெரிஞ்ச உடனே மனைவிக்கும் கணவருக்கும் இடையில ஒரு வாக்குவாதமே எழுந்திருக்கு. இதுக்கப்புறம் மனைவி அவங்களுடைய பெண் குழந்தையோட தனியா ஒரு வீட்டுல போய் வசிச்சிருந்திருக்காங்க. பல மாதங்களாக இருவருமே வந்து தனியா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பிரச்சனையை காலம் கடத்தி கொண்டு போக முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக கணவன் என்ன பண்ணிருக்காரு, நீதிமன்றத்துல என்னுடைய மனைவி ரொம்ப அதிகமாக பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சு விவாகரத்து வழக்க தொடங்கி இருக்காரு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குடும்ப நல நீதிமன்றத்துல உள்ள ஆலோசகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குல ஆணிற்கு தன்னுடைய மனைவியோட சேர்ந்து வாழ விருப்பம் கிடையாது, அந்த பெண்ணிற்கு தன்னுடைய கணவனை பிரிந்து வாழ விருப்பம் கிடையாது. இது மட்டும் இல்லாம இந்த இருவருக்குமே இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கு தன்னுடைய மகள் வந்து தடையாக இருக்கிறதுனால யாரு கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஈகோவும் இவங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆண் வீட்டாரை பொறுத்தவரை தங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய மனைவியோ அல்லது மருமகளோ தங்களுடைய முன்னிலையிலோ அல்லது மற்ற உறவினர்களின் முன்னிலையிலோ எந்த ஒரு கருத்தையுமே பகிர்ந்துக்க கூடாது. அது மட்டும் இல்லாம வீட்டிற்கு வரும் மருமகள் வந்து எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் தங்கள் வீட்டு பிள்ளைகளை பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஆண் வீட்டார் நினைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ஒரு ஆணாதிக்க மனோபாவத்தை தான் இந்த வழக்கு பிரதிபலிக்கிறது அப்படின்னு நீதிமன்றத்துல தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஆணாதிக்க மனநிலையை கொண்ட இந்த விவகாரத்து விவகாரம் தற்பொழுது பேசு பொருளாக மாறி இருக்கு.